எப்போவுமே இந்த வீட்டுக்கு வரைபடம் அப்படின்னு கொடுக்குறப்ப கிச்சன் எந்த அளவு கொடுக்குறோமோ அதே அளவுக்கு நைருதி மூலை அப்படிங்கிறத வடிவமைக்கணும். நீங்கள் இப்போது கிச்சன் வந்து ஒரு 16க்கு 10 அப்படின்னு பெருசாக கொடுத்துட்டு நைருதி மூலை அப்படிங்கிறது 10க்கு 10 கொடுத்தீங்கன்னா அங்கே அந்த வீட்டில் பெண் வந்து பாதிக்கப்படுறாங்க. என்னென்னா கடன் சுமை வந்து மிகப்பெரிய அளவில் ஏற்படுத்தி கொடுக்குது. அதனால கிச்சன் அப்படிங்கிறத நீங்கள் சின்னதாக கொடுக்குறது தான் பெட்டராக நான் சொல்கிறேன். ஏன்னா கிச்சன் அப்படிங்கிறது எல்லாருமே நாங்கள் போகிற வீடுகள் எல்லாத்துலேயுமே பெண்கள் கேட்குறது கிச்சன் பெருசாக வேணும், பெருசாக வேணும் அப்படி தான் கேட்குறாங்க. ஆனால் கிச்சன் வந்து பெருசாக கொடுக்கக்கூடாதுங்க. மிகப்பெரிய கிச்சன்கள்லாம் மாடுலர் கிச்சன் கொடுக்குற வீட்டில எல்லாம் இன்றைக்கி சமையல் செய்கிறதில்ல, எல்லாமே ஹோட்டலில் தான் சாப்பிட்றாங்க. நீங்கள் வாரத்தில் 7 நாள் அப்படின்னா குறைஞ்சது 3 நாள் ஹோட்டல் போயிடுவாங்க.
கிச்சன் மட்டும் பெருசா மாடுலர் பண்ணி அழகா எல்லாம் இருக்கும்.
ஆமாம், சூப்பராக இருக்கும். ஒன்று அவங்க சமையல் இல்லாட்டி சமையல் செய்ய மாட்டாங்க.